டயம் ஆயிடுச்சு. இப்போ உங்ககிட்ட பதில் சொல்ல நேரம் இல்லை. ஏன் தம்பி, கோச்சில் சந்தோஷமா போனீங்க, ஆனா இப்போ சோர்ந்து போய் வர்றியே, என்னப்பா ஆச்சு? நான் சினிமாவில் நடிக்க ஆசை ஆசையா கிளம்பி போனேன். என்னை சினிமாவில் நடிச்சு காட்ட சொன்னாங்க. எனக்கு நடிக்க தெரியல. அம்மா, நீங்க யாரு? நான் தான் திறமை. என்ன திறமையா? ஐயோ திறமை, உன்னை கூட்டிட்டு போயிருந்தா நான் அந்த போட்டியில ஜெயிச்சிருப்பேனே. உன்னை விட்டுட்டு போனது என் வாழ்க்கையே நாசமா போச்சு.